வணக்கம் உறவுகளே. விடிகிற நேரம் வானம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்மளோட கோழிகள்லாம் மரத்தில் அடைஞ்சிருக்காங்க. இன்றைக்கி ஒரே செலவு பால் பாக்கெட் மட்டும்தாங்க. விடியறதுக்கு முன்னாடியே இன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டாங்க. தினச்சம்பளம் வாங்குகிற, அதாவது டெய்லி சேல்ரி வாங்குகிற எங்களோட வீட்டில் வாரத்தில் 2 நாள் வந்து கண்டிப்பாக நோ ஸ்பெண்டிங் டே, அதாவது கண்டிப்பாக வாரத்தில் 2 நாள் வந்து எந்த செலவுமே செய்ய மாட்டோங்க. அதில் ஒரு நாள் திங்கக்கிழமை. ஏன்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை முதல் நாள் வந்துட்டு எப்பவும் செலவு பண்ணுறதை விட 2-3 மடங்கு அதிகமாக செலவு பண்ணியிருப்போம். அதனால திங்கக்கிழமை வந்து நாங்கள் நார்மலாக எந்த செலவுமே செய்ய மாட்டோம். எனக்கு எப்பவும் போலயே டீ போட்டு கொடுத்துட்டாங்க. எப்பயுமே வந்து டீக்கு வந்துட்டு பன்னோ இல்லைன்னா பிஸ்கட்டு இல்லைன்னா அப்பம் வாங்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி வந்து பன் வாங்கிட்டு வந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக சமையல் செய்ய போயிட்டேங்க. எங்கள் வீட்டு சமையல் எப்போவுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். நேற்று இட்லி மாவில் கொஞ்சம் மாவு மீதி இருந்தது. அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், சின்ன சீரகம், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுங்க. கார பணியாரம் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி வைக்கிறேன். இப்போ வந்து சாதம் வெந்துட்டுருக்குங்க. வெந்துருச்சு, வடிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து குழம்பு என்ன குழம்புன்னு பார்க்கலாம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை நம்ம மார்க்கெட் போனதுனால வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாருமே மீதி இருக்கும் இல்லையா? அதனால வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட ஒரு 5-6 குழம்பு சொல்லுவீங்க ஆப்ஷன், எந்த குழம்பு உங்களுக்கு வேணும்னு கேட்பேன். அவங்க இன்றைக்கி சொன்னது உருண்டை குழம்புங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப டேஸ்டியாங்க சூப்பராக உருண்டை குழம்பு பண்ணிட்டேன். இப்போ வந்து குழம்பு கொதிச்சிட்ருக்கு. அதை சிம்மில் வச்சுட்டு கடலைப்பருப்பு வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுங்க. அதுலேயும் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு பிசைஞ்சு உருட்டி வச்சுருக்கேன். அந்த உருண்டைகளை தான் இப்போ நம்ம குழம்புல சேர்த்துக்க போகிறோம். குழம்ப வேகமாக சொல்லிடுறேங்க. ஆயில் விட்டு சோம்பு, சீரகம், கடுகு தாளித்து, கருவேப்பிலை தாளித்து, வெங்காயம் தக்காளி வதக்கிங்க. அதில் புளித்தண்ணி கரைச்சி அதில் மசால் பொடி தேவையான குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து அதுக்கப்புறம் தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துங்க. அதை கொதிக்க விட்டு அதில் தான் நான் அந்த உருண்டைகளை சேர்த்துருக்கேன். பணியாரக்கல் காஞ்ச உடனேங்க அதில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே விட்டுக்குவோம். அதுக்கப்புறம் அந்த மாவு கரைச்சி வச்சுருக்கோம்லே, அந்த மாவு வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கிறேன். நான் வந்துங்க இட்லி மாவு கொஞ்சமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துங்க இந்த இப்படி கார பணியாரமாக விட்டு கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு வெல்லம் வந்து கொதிக்க வச்சு அதில் சுக்கு, ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு அதில் வந்துட்டுங்க மாவில் விட்டு அதை வந்து இனிப்பு பணியாரமாக செஞ்சு கொடுப்பேங்க. அப்படி இல்லைன்னா நம்ம இந்த மாவோட தேங்காய் பால் சேர்த்துங்க நம்ம ஆப்பமாக செய்யலாங்க. அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சோண்டு மாவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ண வேணாம். அதுலேயும் நம்ம ஏதாவது மிக்ஸ் பண்ணி பண்ணும் பொழுதுங்க நம்ம அந்த பொருளை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதாச்சும் பலகாரமாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அவங்க சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. பணியாரம் ஊற்றி முடிச்சுட்டுங்க குழம்பு வந்துட்டு நம்ம அப்பப்போ வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். உருண்டைகள் வேகணும் இல்லையா, நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம்.
பணியாரம் வந்துங்க நல்லா ஈஸியாக திருப்ப வரும். எனக்கு ஒரு கையில் வந்துட்டு நான் ஃபோன் பிடிச்சிட்டு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால ஃபுல்லாக திருப்பிட்டு காமிக்கிறேன். பாப்பாவுக்கும் அவங்களுக்குங்க சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நான் இதை வச்சு கொடுத்துருவேன். நம்ம சாப்பிட்ற டயத்துக்கு கொடுத்தோம்னா அவங்க வந்து சாப்பாடு சாப்பிட முடியாது. வாங்க மக்களே, இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். காரப்பணியாரம், நல்லா திக்கான தேங்காய் சட்னி, நல்லா இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டு சூப்பராக வச்சுருக்கேங்க. சாதம் 2 டைமுக்குங்க, காலைக்கும் மதியானத்துக்கும். நேற்று வச்ச ரசங்க. நேற்று எல்லாருமே சிக்கன் கிரேவியே நிறைய எடுத்துக்கிட்டோம், அதனால் ரசம் அப்படியே இருக்குது. உருண்டை குழம்புங்க ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உருண்டை குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்கு உருண்டையும் எடுத்துக்கிடுவாங்க. அதே நேரத்தில் வீட்டில் வந்து எப்பயுமே முட்டை இருக்கும் இல்லையா, ஆம்லேட் எடுத்துக்கலாங்க. வடகம், அப்பளம், வத்தல் இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். எது அவங்களுக்கு தேவையோ அதை பொரித்து கொடுப்பேங்க. இப்படி தாங்க இன்றைக்கி ஃபுல்லாகவே எந்த செலவுமே இருக்காது. அதே மாதிரி இன்றைக்கி நைட்டு சாப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்னா, நம்ம கோதுமை தோசை. கோதுமை தோசையில் அரிசி மாவு, ரவை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிங்க. கோதுமை தோசை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது எங்கள் வீட்டுக்காரர் தான் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாரு. அதோட அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு இந்த உருண்டை குழம்பு தாங்க வச்சுக்கிறோம். ஏன்னா உருண்டை குழம்புல வந்து புளி ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த புளிப்பு இருக்கிறதுனால கோதுமை தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு நாள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் 10,000 ரூபா 15,000 ரூபான்னு செலவு பண்ணி வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி வாங்கவும் மாட்டோம், யூஸ் பண்ணவும் மாட்டோம். ஆனால் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ஆர்ஓ ஃபிட் பண்ணுறோம். எந்த பொருளுமே அதிக பணம் கொடுத்து வாங்காத நாங்கள் ஆர்ஓவை என்ன ரேட்டுக்கு வாங்கியிருப்போம் அப்படி சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. ஒரு குட்டி கதை இருக்குது. இன்றைக்கி வந்து ஆர்ஓ மாட்ட வந்துட்டாங்க. அதனால தான் வந்து இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க அப்லோட் பண்ணுறதுக்கு. இனிமேல் டெய்லி கண்டிப்பாக 5 மணிக்கு தினம் தினம் நம்மளோட வீடியோ வரும். நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற என் இனிய உறவுகளுக்கு நன்றி. Thank you for வாட்சிங். டாட்டா.